இயேசு என்ற திருநாமத்தீர் எப்போதுமே மிக ஸ்தோத்திரம். இயேசு என்ற திருநாமத்தீர் எப்போதுமே மிக ஸ்தோத்திரம்.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை நேரத்திலே நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். கொலோசியருக்கு எழுதின நிருபம் ஒன்றாம் அதிகாரம் பதினைந்து பதினாறு வசனங்கள். அவர் அதரிசனமான தேவனுடைய தற்சொரூபமும் சர்வ சிருஷ்டிக்கு முந்தின பேருமானவர். ஏனென்றால் அவருக்குள் சகலமும் சிருஷ்டிக்கப்பட்டது. பரலோகத்தில் உள்ளவைகளும் பூலோகத்தில் பூலோகத்தில் உள்ளவைகளும் ஆகிய காணப்படுகிறவைகளும் காணப்படாதவைகளுமான சகல வஸ்துக்களும் சிங்காசனங்களானாலும் கர்த்தத்துவங்களானாலும் அதிகாரங்களானாலும் சகலமும் அவரை கொண்டும் அவருக்கென்றும் சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாட்களில் நாம் ஏன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்க வேண்டும்? பிதாவாகிய தேவனின் ஏக சுதனாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிதாவாகிய தேவனுடைய ரூபமாக அவர் காணப்பட்டும் தேவனுக்கு சமமாயிருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷர் சாயலானார். அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தமும், அதாவது சிலுவையின் மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார். அதனால் பிதாவாகிய தேவன் எல்லாவற்றிற்கும் மேலாக அவரை உயர்த்தி இயேசுவின் நாமத்தில் வானோர் பூதலத்தோர் பூமியின் கீழானோருடைய முழங்கால் யாவும் முடங்கும்படிக்கும் பிதாவாகிய தேவனுக்கு மகிமையாக இயேசு கிறிஸ்து கர்த்தர் என்று நாவுகள் யாவும் அறிக்கை பண்ணும்படிக்கும் எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை அவருக்கு தந்தருளினார் என்று சொல்லி நாம் பரிசுத்த வேதாகமத்திலே பார்க்கிறோம். மேலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய சீசரை பார்த்து அவர் கூறுகின்றதான பொழுது, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னாலே அல்லாமல் ஒருவனும் பிதாவின் இடத்தில் வரான். என்னை அறிந்தீர்களானால் என் பிதாவையும் அறிந்திருப்பீர்கள். இது முதல் நீங்கள் அவரை அறிந்தும் அவரை கண்டும் இருக்கிறீர்கள் என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். மேலும் அவர் சொல்லுகின்றதான பொழுது, என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது என்றும் அவர் கூறுகிறார். அவர் தம்மை மனித குலத்திற்கும் பரலோகத்திற்கும் இடையில் இருந்த அந்த தடையை சிலுவையினால் அவர் கொன்று அவர் மூலமாய் பிதாவாகிய தேவனிடத்தில் சேரும் அந்த சிலாக்கியத்தை அவர் உண்டு பண்ணினார். அவர் பரலோகத்திற்கு ஏறி சென்ற பின்பும் நம்மோடு என்றென்றைக்கும் அவர் வாசம் செய்யும்படியாக அவருடைய நாமத்தின் மூலமாக பரிசுத்த ஆவியானவரை அனுப்பும்படி பிதாவை அவர் வேண்டிக் கொண்டார். பிதாவினுடைய வலது பார்சத்தில் இருந்து இந்நேரம் மட்டும் நமக்காக அவர் வேண்டுதல் செய்து கொண்டிருக்கிறார்.
அவர் தாமே நாம் பிதாவினிடத்தில் வேண்டுதல் செய்யும் ஒரே வழியுமாக இருக்கிறார். இதனால் கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் தெய்வ சமூகத்தில் கடந்து வருகிறதான பொழுது, அவருடைய நாமத்தை சொல்லி நாம் செபிக்கிறதான பொழுது, நம்முடைய செபத்தை அவர் கேட்டு கர்த்தர் பதில் தருகிற தேவனாயிருக்கிறார். இயேசு என்கிற நாமம் வல்லமையுள்ள நாமம். இயேசு என்கிற நாமம் மிகவும் பயங்கரமுள்ள நாமம். அந்த நாமத்தை நம்முடைய நாவினால் நாம் அறிக்கை செய்து செபிக்கின்றதான பொழுது நம்முடைய செபங்கள் கேட்கப்படும். கர்த்தர் மகிமையான காரியங்களை அவர் செய்வார். நாம் தொடர்ந்து இப்படி செபிப்போமாக. செபிக்கலாமா? நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, இந்த நல்ல காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய ஏக சுதனாக இயேசு கிறிஸ்து மூலமாய் உம்மிடத்தில் சேரும்படியான அந்த சிலாக்கியத்தை நீர் எங்களுக்கு கொடுத்ததற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அப்பா, நாங்கள் எப்பொழுதும் ஆண்டவரே உம்முடைய நாமத்தை சொல்லி நாங்கள் செபித்து உம்முடைய நாமத்தின் மூலமா நாங்கள் ஜெயத்தை பெற்றுக்கொள்ள கர்த்தர் கிருபை செய்யுங்க. இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
ஜோலித்திடும் நாமமது, உலகெங்கும் ஜோலித்திடும் நாமமது. இயேசு என்ற திருநாமத்தில் எப்போதுமே மிக ஸ்தோத்திரம்.